தோல்விதானே எழுதட்டும் வரலாறு, துணை கண்டு இனிமேல் யார் கூறே.
வந்து கேட்பாரு, என்ன அஞ்சரை மணி நேரம் பண்ண கட் ஆகி போச்சு. நம்ம என்ன பண்ண முடியாது, கட்டாயம்
அஞ்சரை மணி நேரம் ஓடிக்குதா?
அஞ்சரை மணி நேரம் ஓடிச்சு.
உன் கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுபம் இல்லை.
கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுபம் இல்லை. இருந்தவரை வாழ்ந்து விட்டேன், வாழ்வினிலே இரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போட
கண்கள் ரெண்டும் மீத கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே.
கண்கள் ரெண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போட ஆனந்த.
ஏ நான் ஒரு ராசி இல்ல ராஜா, என் வாழ்வினில் இல்லை வசந்தத்தின் ரோஜா.
ஆண்டவா, இறைவா, இதற்காக இந்த உலகத்தில் நான் உயிர் வாழ வேண்டும். என்னுடைய உயிரையே விட்டு விடுகின்றேன்.
ஐயோ, நில்லுங்க, நில்லுங்க. என்ன இது? நான் மட்டும் வராமல் இருந்தால் இந்நேரம் இந்த பெண்ணின் உயிரே பறிபோயிருக்குமே. அம்மா, எதற்காகம்மா சாக துணிஞ்சிட்டீங்க?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் ஐயா, நான் சாகத்தான் பிறந்தவன்.
ஆ, சாக பிறந்தவளா?
ஆமாங்க
அம்மா, இந்த உயிர் இருக்குதே, அது அந்த ஆண்டவன் கொடுத்த உயிரம்மா. அந்த ஆண்டவனாக பார்த்து பறித்துக்கொள் முழு அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறுமா. நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி செய்யறம்மா.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
நான் ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
எனது ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமா
ஒரு நாட்டு இளவரசிக்கு எந்த நிலையா? ஆமா, நீங்க எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்னம்மா?
ஐயா, இதோ தெரிகின்றது மகேந்திராபுர நாடு.
வா,
அந்த மகேந்திராபுர நாட்டு இளவரசி ஐயா. என்னுடைய பெயர் தான் மகேஸ்வரி. அடா பாவி, நீ அடா என்னை காப்பாற்ற வேண்டும். யாருடைய முகத்தை பார்க்க கூடாது, யாருடைய முகத்தில் வெடிக்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ, நீ என்னை காப்பாற்ற வேண்டுமா? உன் ஒருவனால் தான் என்னுடைய வாழ்க்கையே அழிந்தது. போவி போவி போவி.
நானாடி பாவி? நானா பாவி? ஏமா பெரியமா, பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துருக்கீங்களே. சாக போறவளை காப்பாத்தன நானாமா பாவி? ஏய், நான் பாவி தாண்டி, உன்னை சொல்லி குற்றம் இல்லை. இன்னைக்கு உலகமே அப்படிதான் இருக்குது. நல்லதை சொன்னா, ஏய், நல்லதை சொன்னா நல்லதை செஞ்சா எவன் ஏத்துக்கிறான்? முள்ள மாதிரி முடிச்சவைக்கு தில்லு முள்ளு பண்றதுதான் காலமா இருக்குது. நல்லவனா நேர்மையா நடந்தா காலமே கிடையாது. நானாடி பாவி, அடி நயவஞ்சகி, நச்சு பாம்பு. ஏய், உன்னைய நான் காப்பாற்றி இருக்கணும். நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வாழ வழி இல்லாம தவித்துக் கொண்டிருக்காங்க. அவர்களெல்லாம் காப்பாற்றாமல் இந்த படுபாவியை காப்பாற்று நினைக்கும் போது என் மனமானதை வெடிக்குதடி. ஆமா, என்னால் உனக்கு இந்த நிலையா?
ஆமா, காரணமா அப்படியா?
காரணம் வார்த்தையே வரலையே. இந்த வேணாமா?
இங்க பாருங்க.
ஐயோ, என்னமோ என்ன செய்ய போற?
ஐயோ, நீ எனக்கு எதுவும் செய்யாத
ஐயோ, மேல கை வைக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
சுந்தரவர்களே, வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு மடிந்து விடுவார் இந்த மகேஸ்வரி.
ஐயோ, ஆஹா, என்ன வேணாம், என்னை விட்டு, எனக்கு பிடிக்காது இதெல்லாம்.
என்ன பிடிக்காது?
இந்த காதெல்லாம் பிடிக்காது.
அப்படியா? நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு நான் சொல்லி தரேங்க.
ஐயோ,
நீங்க பயப்படுறீங்க?
நான் பெரியமா அந்த பொண்ணு என்ன பைத்தியத்தை பிடிச்சிட்டான்னு தெரியலையே.
யாருக்கு?
டேய்,
யோ, இங்க வாயா.
பைத்தியம் பிடிச்சிருக்குது. ஐயோ,
யாருக்கு? எனக்கு சரிதான்.
அந்த அக்கா அந்த அக்கா கரெக்டா சொல்றாங்க, பைத்தியம் பிடிச்சிருச்சா?
எந்த அக்கா? உம், இந்த கால தாம்பளைகள் நம்பவே முடியாது. அப்படியே பேசும்போது நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க.
ஐயோ,
அப்புறம் போக போகத்தான் அவங்க சுயரூபத்தையே காட்டுவாங்க. அந்த மாதிரி இப்ப அப்படியே வாழைப்பழம் மாதிரி நடிக்கிற ஒண்ணு தெரியாத மாதிரி முடிபாபா
முடிவா என்னதான் சொல்றீங்க? ஐயோ, இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, என்ன விட்டுருங்க.
உன் பாருக்கா, நானா கடிச்சுக்கிறேன். அட பாவி, என்னங்க சுந்தரவர்களே, உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனமே மாறிவிட்டது.
ஆ பார்க்கும் பொழுது எப்படி?
ஆமா, இங்க பாருங்க, இப்பொழுது என்னுடைய கழுத்தில் மூன்று முடிச்சு இட்டு தங்களது மனைவியாக ஏற்றுக்கொள்ள போறேன்.
ஆ ஈஸ்வரி, ஆ
என்னங்க சொல்லட்டுமா? சுந்தரவர்களே, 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 அது யாரது யாரது கங்கே என் காதல் நாயகனா?
ஆ சொல்லுங்க.
பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா?
யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், அது வாலிப சோதனையா?
அது யாரது யாரது கங்கி என் காதல் நாயகனா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? ஒரு ரோஜா தோட்டம்தான் ஒரு சீலை கட்டியதா? அட எந்தன் கண்ணிங்கே தட்டியே மட்டியதா? இது கனவா கற்பனையா? சொல்லு, எனக்கு புரியலையா?
ஓ ஆ ஆ ஓ.
என் சீலை சோலைக்குள் முதல் பூவை பறித்தாயா? என மிச்சம் இல்லாமல் நீ அள்ளி எடுத்தாயா?
ஏழை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தாயா? அதை மிச்சம் இல்லாமல் அதை கையில் எடுத்தாயா?
எப்படி எப்படி?
என் சேலை சோலைக்குள் முதல் பூவை பறித்தாயா? என மிச்சம் இல்லாமல் கையில் எடுத்தாயா?
பலே பலே.
என் காதல் நாயகனா, என் காதல் சேவகனா, என் காலடி யோசைக்கு இவன் தாளம் போட்டவனா?
ஓஹோ,
இது கனவா கற்பனையா?
இது
எனக்கு இன்னும் புரியலையா?
ஓ ஆ ஆ ஓ.
அகேஸ்வரி, என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாத முடிவுக்கு வந்தேன். ஆனால் உன்னை பார்த்ததும் இந்த மண்ணில் சிறிது காலம் வாழ வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். இந்த வனத்தை விட அடுத்த வாரம் சொல்ல வேண்டும். ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.